அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த MUGAVAI டிவியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் சொல்லிகிட்டு இருக்கோம், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ராசி, எனக்கு இந்த ராசி, அவருக்கு இந்த ராசி அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ராசியை பற்றி நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம். ராசி பலன்கிறத அது பேசிக்கிட்டு தான் இருப்போம். அதில் ஏன்னா நம்ம அன்னைக்குலேருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த ராசி பலனை பார்த்து தானே இன்றைக்கி நம்ம வண்டி ஓடிட்டு இருக்கு. எல்லா மக்கள்கிட்டையும் இந்த ராசி பலன் பார்க்காம யாரும் எதையும் செய்கிறதில்லை. அது ஒரு விஷயம். இப்போ பொதுவாக நம்ம எந்த ராசியில் வேணாலும் பிறந்துக்குவோம், எந்த நட்சத்திரத்தில் வேணாலும் பிறந்துக்கலாம். ஆனால் இந்த எந்த ராசி நட்சத்திரம், நான் வந்து இந்த ராசியில் பிறந்திருக்கேன், நான் இப்படி இருப்பேன், நான் அந்த ராசியில் பிறந்திருக்கேன் அப்படி இருப்பேன். நீங்கள் இதுலேயும் பார்த்தீங்கன்னா பணிவு என்பது இந்த ஒன்பது நவக்கிரகங்களில் அதிகமாக யார்கிட்ட இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? பணிவு என்பது அதிகமாக இருப்பது ஒன்பது நவக்கிரகங்களை யாருன்னு பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் தான். அவர் தான் வேலைக்காரன், பிச்சைக்காரன், முதியவர். முதியவருக்கு பக்குவம் இருக்குல்ல, பணிவு இருக்குல்ல, இதெல்லாம் இருக்கும். அப்போ இந்த பணிவு நிச்சயமாக சனீஸ்வர பகவான்கிட்ட இருக்கு. கெட்வைட் யார்கிட்ட இருக்கு சார்? ஒரு இடத்துக்கு இன்னொரு இடத்துக்கும் வித்தியாசம் நிறைய வரும். நான் தான் அப்படிங்கிற ஒரு ஆணவம் அப்படின்னு யார்கிட்ட இருக்கும்? சிம்மம், சூரியன்ட்ட இருக்கும். நீ எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சில பேர் நீங்கள் போய் பார்க்குறீங்க, சார் வணக்கங்கிறீங்க, பதிலுக்கு வணக்கம் சொல்லுவாங்க, வாழ்த்துக்கள் சொல்லுவாங்க, எப்படி இருக்கீங்கன்னு கேட்பாங்க. ஆனால் இங்கே சில பேர் வணக்கம்னு சொன்னாலும் ம் மண்டையாட்டு போயிட்டே இருப்பாங்க, பெருசாக அப்படியே கத்தா போயிட்டு இருப்பாங்க. எதை பற்றியும் எதை சார்ந்தும் இருக்காம போவாங்க. செவ்வாய் மேச ராசியில பிறந்தாலும் சரி, விருச்சிக ராசி விருச்சிக லக்கணத்துல பிறந்தாலும் சரி, இந்த சிம்மத்தை விட இது ஓரளவுக்கு தாராளமாக பணிவாக இருக்கும். மேசம் கூட கொஞ்சம் தெனாவட்டா, விருச்சிகம் கொஞ்சம் பணிவை காட்டும். இந்த சிம்மம் பணிவாக இல்லை, ஒரு அதிகார தோரணையா இருக்கும். அரசு வேலை, அரசு உத்தியோகம், ஆடம்பரம், அதிகாரத்துக்கு காரக கிரகம். சிங்கம்னாலே அது தன்னை விட எவ்வளவு பெரிய வலிமையானதாக இருந்தாலும் அது தன்னை விட வலிமையில் குறைந்தவராகத்தான் மதிப்பிடும். அது போலதான் இந்த சிம்மமும். இந்த பன்னிரெண்டு ராசிகள் இருக்குல்ல சார், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா? இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்ல மூன்று நட்சத்திரங்களை முக்கியமான இடங்கள்ல வச்சாங்க. அது என்ன மூன்று நட்சத்திரங்கள்? அஸ்வினி, மகம், அடுத்தபடியா மூலம்.
ஒன்று ஐந்து ஒன்பது மூணு இடத்துல இருக்கும். இந்த ஒன்று ஐந்து ஒன்பது ஜாதகத்தில் பலம் பெற்றவர்கள் மிகப்பெரிய யோகவான்கள், பாக்கியவான்கள், பலமாக இருப்பார்கள் சொல்லுவோம். இந்த ஒன்று ஐந்து ஒன்பது பலமற்றவர்கள் பாக்கியவான்களாக இருக்க முடியாமல் போயிடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இல்லையா? அப்ப இந்த இடத்துல ஒன்று ஐந்து ஒன்பது பலமாக இருக்க வேண்டும் என்றால் அந்த மூன்று இடங்களும் அதிகார வர்க்கமான இடம். நீங்க மேசம் செவ்வாயுடைய வீடு, பலமான வீடு, அதிகாரமான வீடு. சிம்மம் அரசு அதிகார தோரணை உள்ள வீடு. எதையும் முறைத்து பார்க்கக்கூடிய வீடு அப்படின்னா அது மேசம். எதையும் கர்வமாக பார்க்கக்கூடிய வீடு அப்படின்னா அது சிம்மம். எந்த தான தர்மத்திற்கும் நான் தயங்காமல் செய்வேன், ஆனால் வளைந்து கொடுக்க மாட்டேன், நெளிந்து கொடுக்க மாட்டேன், எனக்கான மரியாதை எனக்கானது அப்படின்னு சொல்றதுதான் தனுசு. ஏன்னா தனுசு குருவோட வீடு. இந்த மூன்று இடத்துலையும் கேதுவோட நட்சத்திரங்கள் வச்சிருக்காங்க. இந்த மூன்று இடமும் ஒரு அதிகார தோரணை உள்ள இடம். அப்போ ஐந்தாம் இடம் என்பது என்ன சொல்கிறோம்? குலதெய்வங்கிறோம், பூர்வ புண்ணியங்கிறோம், லக்கணங்கிறதான் அவனுடைய தலையெழுத்துங்கிறோம், ஒன்பதாம் இடம் தான் தர்மஸ்தானங்கிறோம். மூணுலையும் உன்னுடைய கணக்கை எழுதுவதற்காகத்தான் கேதுவோட நட்சத்திரம் இங்கே இருக்கு. அப்போ நமக்கு இஷ்ட தெய்வம், குல தெய்வம் எல்லாத்தையும் இந்த அஞ்சு ஒன்பது தான் சொல்லுது. நம்முடைய தலையெழுத்து என்ன?